இப்போது இந்த அகஸ்தியர் யார்? அகஸ்தியர் யார்னா அவரோட சரித்திரத்தை நம்ம முழுக்க பார்க்க போறதில்ல. கும்பமுனி என்று பெயர் அவருக்கு. பொதுவாக அவர் அந்த காலத்துல பெட்ரி டிஷ்ல தோன்றினார். இப்ப இந்த காலத்துல பெட்ரி டிஷ் இன்விட்ரோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தோன்றியிருப்பார். ஒரு கும்பத்தில் தோன்றினார். அதே மாதிரி மகாபாரதத்தில் துரோணரும் அப்படித்தான் தோன்றினார். அதனால இந்த கும்பமுனியான அகஸ்தியரையும் துரோணரான துரோணாச்சாரியரையும் சம்பந்தப்படுத்தி ஒரு ஸ்லோகமே இருக்கு சம்பு பாரதத்துல. அதனால அப்பேற்பட்ட அந்த அகஸ்தியர் யார்? ஒரு பிரசித்தமான ஒரு சாகித்யம். புரா கும்ப சம்பவ முனிவர பிரபூஜிதம் திரிகோண மத்யகதம் முராரி பிரமுகாத்யுபாசிதம் மூலாதார க்ஷேத்திர ஸ்திதம். புரா கும்ப சம்பவ முனிவர, கும்ப சம்பவ முனி, கும்ப சம்பவ முனினா அகஸ்தியர் என்று பெயர். ரொம்ப பிரசித்தமானவர். ஆறாலும் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் அவர் பண்ணியிருக்கார். அதுல ஒரு விஷயம் ரொம்ப பிரசித்தமானது, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் கைலாயத்தில் விவாகம் நடக்கும் போது அத்துணை பேரும் கைலாயத்துக்கு வர, அப்ப அந்த இடம் கொஞ்சம் தாழ்ந்து போற மாதிரி தெரிஞ்சுது. அப்ப அதே சமயத்தில் மேரு பர்வதத்தை விட நான் உயர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற ஆசையில் அவாவில் விந்திய பர்வதத்தும் உயர்ந்து கொண்டே வந்தது. ரெண்டுத்தையும் சமப்படுத்தணும்னா எவன் ஒருவனுக்கு தபஸ்வியாக தவசக்தி இருக்கின்றதோ அவரை தெற்குக்கு அனுப்பினாதான் அது பேலன்ஸ் அவுட் ஆகுங்கிறதுக்காக கும்ப சம்பவ முனி இவரை அனுப்பி வைக்கிறார் சிவபெருமான். இவர் விந்திய பர்வதத்துக்கிட்ட சொல்றார், இதை பாரு, நான் தெற்குக்கு போயிட்டு வர வரைக்கும் நீ உயரக்கூடாது. நல்ல விஷயம்தான், ஒரு ரிஷி சொல்லியிருக்காரு என்பதற்காக விந்திய பர்வதம் தன்னை தாழ்த்தி கொண்டு உயராமல் தடுக்கின்றது. அப்போது இவர் கீழே வந்துட்டார். எவன் ஒருவன் அகஹ பர்வதத்தை தன்னுடைய ஆற்றலால் வளர விடாமல் தவிர்த்தாரோ அவருக்கு அகம் ஸ்தாஸ்யதி ஸ்தம்பனாதி இதி அகஸ்தியஹா என்று பெயர். அவருக்கு அகஸ்திய என்கின்ற பெயர் ஏற்பட்டது. விந்தியத்துக்கு தெற்க, சவுத் ஆஃப் விந்தியாஸ்னு சொல்லுவா இல்லையா, அதுக்கு கீழே வந்துட்டார். அது மகாராஷ்டிர, கர்நாடக, ஆந்திர, கேரள, தமிழ்நாடு, திராவிட தேசம், இதெல்லாம் சேர்ந்துதான் சவுத் ஆஃப் இந்தியாஸ். அங்க வந்துட்டார். ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கான்னு கேட்டா, ராமன் வந்த வழியை பார்ப்போம். ராமன் அயோத்தியில் பிறந்தவர். அயோத்தியில் பிறந்த ராமர் விஸ்வாமித்ரரோடு மகத தேசம், அதே மாதிரி கொஞ்சம் ஈஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ் இந்த பக்கமெல்லாம் போயிட்டு தாட்டகாவதம், சுபாகுவை ஓட்டி விடுறது, மாரீச்சனை ஓட்டி விடுறது, சுபாகுவை கொல்றது, அகல்யோத்தாரணம் செய்வது, இதெல்லாம் பண்ணிட்டு மிதிலோபவனத்துக்குள்ள பிரவேசம் பண்றார். அப்போது சீதையை மிதிலாக்குள்ள பார்த்துட்டு அங்க வந்து வில்லை எடுத்து முறித்து இதெல்லாம் முடிச்சுட்டு இப்ப கீழே மறுபடியும் அயோத்தியாவுக்கு திரும்புறார். இப்ப 14 வருஷம் காடு என்பது அவருக்கு தீர்மானமாயிடுது. அயோத்தியாலேருந்து புறப்பட்டு கொஞ்சம் தெற்கே ஸ்ருங்கிபேரபுரத்துக்கு வரார். குஹப்பெருமானோடு சக்கியம். பரத்வாஜ ஆசிரமத்துக்கு வரார். பரத்வாஜருடைய ஆதித்யத்தை ஏற்றுக்கொள்கின்றார். சித்திரக்கூட்டத்துக்கு வரார். இப்ப சித்திரக்கூட்டம்ங்கிறது northern tip of Madhya Pradesh and very very close to Uttar Pradesh, அந்த பார்டர்ல இருக்கு. மந்தாகினி நதிக்கரையில வந்தார். அப்போது அந்த சித்திரக்கூட்டத்தில் சில நாட்கள் வசித்து அப்புறம் ஒவ்வொரு ரிஷியின் ஆசிரமத்துல 2 மாசம், 4 மாசம், 5 மாசம், 6 மாசம்னு தங்கி கொண்டு வந்தார். அப்போ ஷரபங்கர்னு ஒரு பிரசித்தமான மகரிஷி, அவருடைய ஆதித்யத்தை ஏற்றுக்கொண்டார். சுதீக்ஷ்ணர் அப்படின்னு ஒரு பெரிய மகரிஷி, அவருடைய ஆசிரமத்தில் தங்கினார். 10 வருடங்கள் இப்படியே கழிச்சுட்டார் அந்த இடத்தை. தத்ர சம்வசதா தஸ்ய முனீனாம் ஆசிரமேஷு வை ரமதஹா ச ஆனுகூல்யேன யயுஹு சம்வத்சரா தச. 10 சம்பத்சரங்கள் இப்படியே கழித்தார் ஒவ்வொரு ரிஷியின் ஆதித்யத்தை ஏற்றுக்கொண்டு. இது 10 வருஷம் கழிச்சார் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கான்னு கேட்டா தர்மகூதம்ங்கிற வியாக்கியானத்துல அவர் கன்ஃபார்ம் பண்றார், ஆமா 10 வருஷங்கள் இப்படி கடந்து போச்சு. அதான பிறகு ராமன் இன்னும் கீழே வந்தார். அப்போதுதான் பஞ்சவடி என்கின்ற இடம், அந்த பஞ்சவட்டிங்கிறது தான் நாசிக். இப்ப சவுத் ஆஃப் இந்தியாஸ்க்கு வந்துடணும். இதுக்கு நடுவில் இந்த சித்திரக்கூட்ட பாகத்துக்கும் இதுக்கும் நடுவில், நாசிக்குக்கும் நடுவில் அவர் அகஸ்தியருடைய பிராதாவினுடைய வீட்டுக்கு செல்கின்றார். அவர் அகஸ்திய ஆசிரமத்துக்கு வழியை காண்பிக்க அகஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு வருகின்றார். இந்த அகஸ்தியர் ஆசிரமத்துக்கு வந்த பிறகு அகஸ்தியர் அவர்கிட்ட சொல்றார், நீ பஞ்சவட்டியை நோக்கி போ அப்படின்னு ராமர்கிட்ட சொல்லியிருக்கணும். அப்படின்னா அந்த நாசிக்குக்கும் மேல விந்திய பர்வதத்துக்கு கீழே அகஸ்தியர் இருந்திருக்கணும். அப்போ ராமரை தெற்கு போ, நீ வந்து பஞ்சவட்டிக்கு போன்னு சொல்லியிருந்தா அப்படி இருந்திருக்கணும். அதை சொல்றார், ததத்தாம் ஆபகாம் திவ்யாம். இப்போ அந்த அகஸ்திய மகர்ஷி ராமருக்கு சொல்ல அவனும் சீதையோடு லக்ஷ்மணனோடு சென்று நாசிக் பஞ்சவடியில் வசித்து வந்தார். அப்போது வசிக்கும் காலத்தில் அகஸ்தியர் இன்னும் தெற்குக்கு வந்திருக்கணும். ஏன்னா அவர் பின்னாடி ஒரு ஸ்லோகம் வருகின்றது, ததத்தாமாபகாம் திவ்யாம் பிரசன்ன சலிலாசயான் தத்ர திரக்ஷ்யத காவேரீம் விஹ்ருதாம் அப்சரோகணைஹி. காவேரி என்கின்ற நதியை பத்தி அந்த இடத்துல பிரஸ்தாபம் வருது. அப்போ அகஸ்தியர் தெற்குக்கு போ, தெற்குனா அந்த இடத்துல இருந்து தெற்குனா நாசிக் பஞ்சவடி மகாராஷ்டிரத்துக்கு போன்னு சொல்லிட்டு ராமர் அந்த வசிக்கக்கூடிய காலத்துல அவர் இன்னும் தெற்குக்கு வந்திருக்கார். அந்த ஃபுல் சவுத் ஆஃப் இந்தியாஸ் விந்திய பர்வதத்துக்கும் கன்னியாகுமரிக்கும் நடுவுல மேலையும் கீழையும் போயிட்டு போயிட்டு வந்திருக்கார் அகஸ்திய மகரிஷி.
போயிட்டு வரும்போது அந்த ஹனுமானை கிஷ்கிந்தா காண்டத்துல சுக்ரீவன் சொல்றான், நீ தெற்கு பிரதேசத்துக்கு போய் மற்ற குரங்குகளோடு தேடுங்கோ, அவ காவேரி நதி என்பது இருக்கும். காவேரியை பற்றி பிரஸ்தாவிக்கிறார். அதான ஒண்ணு. அடுத்தது சொல்றார், தஸ்ய ஆசீனமக்ரே, அதுக்கும் தெற்கு போ ஹனுமன்னு, மலையஸ்ய மகோஜசம், மலைய பர்வதம் இருக்கும், திரக்ஷ்யத ஆதித்ய சங்காசம், அங்கு உதிக்கின்ற சூரியனை போல் ஒருவர் இருப்பர், அகஸ்தியம் ரிஷி சத்தமம். அப்போ அகஸ்தியர் அந்த இடத்துல இருப்பர். காவேரிக்கு தெற்குன்னு சொல்லியாச்சு, மலைய பர்வதம்னு சொல்லியாச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட திருநெல்வேலி பகுதி கிட்ட அந்த மலை இருந்திருக்க வேண்டும். இன்னும் அகஸ்தியர் கூடம் என்கின்ற மலை இருக்கின்றது. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, அகஸ்தியர் அங்க இருப்பார்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றார், திரக்ஷ்யத ஆதித்ய சங்காசம், சூரியனை ஒத்திருக்கக்கூடிய அகஸ்தியர். பின்னாடி அகஸ்தியர் தான் சூரியனுக்குன்னு உரிய ஆதித்ய ஹிருதயத்தை கொடுக்க போறார். இருக்கட்டும், இப்ப அந்த இடத்துலன்னு சொல்லியாச்சு. அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கும்? மலைய பர்வதம் எதற்கு வந்து உற்பத்தி ஸ்தானம் என்றால், ததத்தேன அபியனுஜாதாக பிரசன்னேன மகாத்மனா தாமிரபர்ணீம் கிராஹஜுஷ்டாம் தரிஷ்யத மகாநதீம். தாமிரபரணீம், தாமிரபரணி என்கின்ற நதி உற்பத்தமாக கூடிய இடம் அது. அப்படின்னா காவேரியே சொல்லியாச்சு, அகஸ்தியர் கூடம் மலைய பர்வதத்தை சொல்லியாச்சு, தாமிரபரணியை சொல்லியாச்சு. ஆச்சா, இப்போ அகஸ்தியர் எப்படி இங்கே வந்தார், எப்ப வந்திருக்கணும் அப்படின்னா, சிவன் பார்வதி கல்யாணத்தின் போதே அவர் விந்திய பர்வதத்துக்கு கீழே வந்திருக்கணும். ஆனா விந்தியத்துக்கு கீழேக்கும் கன்னியாகுமரிக்கும் நடுவில் நல்ல டிஸ்டன்ஸ் ஆச்சு. நீங்க மகாராஷ்டிரா, ஒடிஷா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, கோவா இதெல்லாம் சேர்ந்துதானே விந்திய பர்வதத்துக்கு கீழே. அப்ப அகஸ்தியர் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலே இருந்திருக்கணுங்கிறது இல்லை, அவர் இந்த தெற்கு பகுதியில எங்க வேணாலும் இருந்திருக்கலாம். எப்படி நமக்கு சான்று தெரியுது? ஒரு சான்று பார்த்து விடலாம். அகஸ்தியர் இந்த இடத்துல சஞ்சரிச்சிருக்கணும். ஆனா நடுவில் எப்பவாவது அயோத்தியாக்கும் போயிட்டு வந்திருக்கலாம், தெரியாது. இது எப்படி தெரிகிறது அப்படின்னா, ரகுவம்சத்துல ஒரு விஷயத்தை காளிதாசன் சொல்றான். அதாவது தசரதருடைய திருத்தகப்பனார் அஜன். அஜன் காலத்தில் இருந்த ஒரு பெரிய அழகி இந்துமதி என்று பெயர். அந்த இந்துமதி என்கின்ற அந்த ராஜகுமாரிக்கு சைரந்திரிகையாய் கைங்கரியபறையாய் இருந்தவள் தான் சுனந்தா. சுனந்தா அந்த இந்துமதிக்கு வைக்கப்பட்டிருந்த ஸ்வயம்வரத்தில் ஒவ்வொரு ராஜாவையும் அறிமுகம் செய்கின்றாள். இப்ப பாருங்க, அதோரகாக்கியஸ்ய புரஸ்ய நாதம் தௌவாரிகோ தேவசரூபமேத்ய இதஸ்ச கோராட்சி விலோகயேதி பூர்வானுசிஷ்டாம் நிஜகாத போஜ்யாம். அம்மா இந்துமதி பாத்துக்கோ, இந்த ராஜாதான் அதோ உரகக்யாக்கியஸ்ய, உரகபுரம், உரகம்னா பாம்பு, பாம்பின் நகரத்தை சார்ந்தவர். பொதுவா இதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றவா நாகப்பட்டினம்னு சொல்றா. இல்ல, ஆலவாய், ஆலவாய் என்கின்ற மதுரைக்கு அதிபதி இவன். மதுரைக்கு யார் அதிபதியா இருந்திருக்கலாம்? பாண்டியன் தானே. பாண்டியன்னு நீங்க எதுக்கு சொல்றீங்க, காளிதாசன் சொல்லலையான்னு கேட்டா காளிதாசன் சொல்லியிருக்கான். அந்த பாண்டிய தேசத்து ராஜா, பாம்பு தலைநகருக்கு ராஜா, அந்த ஆலவாய்க்கு ராஜாவாக இருந்தவர் எப்படி அலங்காரம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றார் காளிதாசன். பாண்டியோயம் சார்பிதலம்பஹாரஹா, பாண்டிய தேசத்தை சார்ந்தவர், நல்ல முத்து, தூத்துக்குடியில முத்து தானே கிடைக்கும், நல்ல முத்து மாலைகள் தரிச்சுட்டு இருக்காரா. கிளிப்தாங்கராகோ ஹரிச்சந்தனேன ஆபாதி பாலாத பரக்த சானுஹோ சனிர்ஜரோத்கார இவாத்ரி ராஜா. சந்தனத்தை தன் முழு சரீரத்திலும் பூசிக்கொண்டிருக்கின்றார். அது ஒரு ரெட் சாண்டில்வுட், அதை தரிச்சிருக்கக்கூடிய ராஜா. மேல சொல்றா சுனந்தா இந்துமதி கிட்ட, விந்தியஸ்ய சம்ஸ்தம்பயிதா மகாத்ரேர் நிசேஷ பீதோஜித சிந்துராஜா. எவன் ஒருவன் அந்த சமுத்திரத்தில் இருக்க ஜலத்தை தான் பருகினானோ, எவன் ஒருவன் விந்திய பர்வதத்தை மேல வளரவிடாமல் தவிர்த்தானோ, எவன் ஒருவன் பிரீத்யாஸ்வமேதாவபிருதாத்ர மூர்த்தேஹே சௌநாஸ்திகோ சௌநாதிகோ எஸ்ய பவத்யகஸ்தியா. என்ன அழகா சொல்றார். எந்த பெரியவர் பாண்டியராஜா செய்த அஸ்வமேத யாகத்துக்கு மேல பிரம்மாஸ்தானத்தில இருந்து யாகம் முழுக்க நன்னா நடக்கிறதா, முடிந்த பிறகு செய்த கர்த்தாவான பாண்டியராஜாவை நீ அவபிருத ஸ்நானம் பண்ணிட்டு வா, யாகம் முடிஞ்சுடுத்தூன்னு சொல்லி ஈரவஸ்திரத்தோடு வந்த பாண்டியராஜாவை பார்த்து விட்டுத்தான் இந்த ராஜ்யமானது நல்ல க்ஷேமமாக இருக்கும் என்று பாவித்தாரோ அந்த அகஸ்தியர்னர். அப்படின்னா அகஸ்தியர் அந்த இந்துமதியுடைய காலத்துல இருந்த அந்த பாண்டியராஜா அஸ்வமேதம் பண்ணும்போது தெற்குல இருந்திருக்கணும். ராமர் காட்டுக்கு வரும்போது கொஞ்ச நாள் கழித்து விட்டு கொஞ்சம் தெற்கு பாரதத்திலேருந்து சவுத் ஆஃப் இந்தியாஸ் மத்திய பிரதேஷ் மகாராஷ்டிரா கிட்ட போயிருக்கணும். ராமனை வந்து நீ போப்பா நேர பஞ்சவட்டியில போய் இருன்னு சொன்ன போது மறுபடியும் தெற்குக்கு வந்திருக்கணும். ஏன்னா பட்டத்ரியில் ஒரு ஸ்லோகத்துல எடுக்கிறார், இந்திரத்யும்னஹா பாண்டியகண்டாதிராஜா ஸ்வத்பக்தாத்மா சந்தனாத்ரௌ கதாச்சித் த்வத்சேவாயாம் மக்னதீர் ஆலுலோகே நைவாகஸ்தியம் பிராப்தம் ஆதித்ய காமம்னர். அந்த அகஸ்திய மகரிஷி இந்திரத்யும்னங்கிற பாண்டியராஜாவுக்கு ஒரு காலத்துல சாபம் கொடுத்துதான் அவர் கஜேந்திரனாக பிறக்கின்றார். அப்படின்னா அந்த இடத்த மறுபடியும் தெற்குக்கு வந்திருக்கணும். இப்ப தெற்கு, அதாவது கொஞ்சம் சென்ட்ரல் இந்தியாவுக்கும் சவுத்துக்கும் பிரயாணம் பண்ணிட்டே இருக்கார். அப்போ அகஸ்திய மகரிஷி ராமர் காட்டுக்குள்ள பிரவேசித்து 10வது வருஷம் முடிஞ்ச பிறகு அந்த சவுத் ஆஃப் இந்தியாஸ் கிட்ட இருந்திருக்கணும். அப்ப ராமனை வந்து நீ பஞ்சவட்டியில இருன்னு சொல்லிட்டு அவர் தெற்குக்கு வந்திருக்கணும். ஏன்னா அகஸ்தியர் கூடம்னு பின்னாடி ஒரு காலகட்டத்துல கிஷ்கிந்தா காண்டம் சுந்தர காண்டத்துல ஹனுமான் இந்த இடத்துல போக வேண்டும் என்று ஒரு பிரஸ்தாபம் வருகின்றது.
மூன்றாவது ஒரு விஷயம், அவர் ரெண்டு இந்த இடத்துக்கு கொஞ்சம் மேலையும் கீழையும் போயிட்டு வந்திருக்காருன்னா தமிழ் மொழியை பிரச்சாரம் செய்திருக்க வேண்டும். ஏன்னு பாருங்க, ஹனுமான் தமிழ் பேசியிருக்க வேண்டும். சுந்தரகாண்டத்தில் ஒரு ஸ்லோகம், 3 பதங்கள் 3 வாக்கியங்களா எடுக்கிறேன். வாச்சம் ச உதாஹரிஷ்யாமி மனுஷீமிவ சம்ஸ்கிருதம். யோசிச்சு பார்க்கிறார் ஹனுமான், நம்ம சம்ஸ்கிருதத்துல இவகிட்ட பேசுறதா? யதி வாச்சம் பிரதாஸ்யாமி த்விஜாதிஹி இவ சம்ஸ்கிருதாம். பொதுவா பிராமணர்கள் தானே சம்ஸ்கிருதம் பேசுவார்கள், பிராமணர்கள் ஜாஸ்தி சம்ஸ்கிருதம் பேசுவாங்கச்சே, நானோ ஒரு குரங்கு, நம்ம சம்ஸ்கிருதம் பேசிவிட்டால் ஒன்னு அவளுக்கு புரியாமல் போகலாம், அல்லது நாம் ஒரு ராட்சசன் என்று நினைக்கலாம் அல்லவா? என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு அவசியம் ஏவ வக்தவ்யம் மானுஷம் வாக்கியமர்த்தவது, மனிதர்கள் விரும்பக்கூடிய அமுதமான பொன்மொழியை நாம் பேசலாம்னு சொல்றார். அப்படின்னா அகத்தியத்தை கொடுத்த அகஸ்தியர், அகஸ்திய பாஷா தேசமான இந்த தேசத்தில் வளர்ந்த இந்த தமிழ் மொழியை ஹனுமான் பேசியிருக்க வேண்டும். அப்படின்னா தமிழ் என்கின்ற மொழி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, கேரளத்திலும் கர்நாடகத்திலும் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா ஹனுமான் கர்நாடகத்தின் மேற்பகுதி பெள்ளாரி கிட்ட தான் வளர்ந்தவர், அஞ்சனாத்ரிங்கிற சிகரத்துல. அவர் சம்ஸ்கிருதமும் பேசியிருப்பார், தமிழும் பேசியிருப்பார். நமக்கு தெரிஞ்ச பிராச்சீனத்துல இருந்த முதல் உபய வேதாந்தி அவர். அகஸ்தியரும் அப்படித்தான். வசிஷ்டருக்கோ பராசரருக்கோ வியாசருக்கோ வால்மீகிக்கோ அந்த பெருமை இல்லை. வால்மீகிக்கு வேணா இருந்திருக்கலாம், அவர் தெற்குக்கு வந்திருக்கார், திருநீர்மலை பெருமாளை சேவிச்சிருக்கார், திருவான்மியூர் கஷேத்திரத்துல இருந்திருக்கார். ஆனால் ஏனைய ரிஷிகளுக்கு சொல்ல முடியாது. அகஸ்தியர் சம்ஸ்கிருதத்தில் தேர்ச்சி பெற்றவர். அதே சமயத்தில் தமிழ் மொழியில் அத்தனை பற்று கொண்டவர், தமிழ் மொழியை வளர்த்தவர். அதனால அந்த இடத்துல அகஸ்தியர் இருந்திருக்கணும். இப்ப ஹனுமான் இப்போது ராமனோடு லங்கைக்கு சென்று குரங்கு சைன்யத்தோடு சென்ற பிறகு யுத்தம் நடக்கும் போது அந்த சேது ஏற்கனவே இருக்கே, அந்த சேது மீது அகஸ்திய மாமுனிவர் நடந்து வந்திருக்க வேண்டும். நடந்து வந்து ஏனைய தேவர்களோடு இருந்து அந்த யுத்தத்தை பார்த்திருக்க வேண்டும். பார்க்கும்போது ராவணன் யுத்த களத்தை விட்டு ஓடுறதையும் பார்த்திருக்கணும். ராமனும் லக்ஷ்மணனுக்கு இப்படி ஆயிடுத்தே, எவ்வளவு நாள் யுத்தம் பண்ணிட்டு இருப்போங்கிற அந்த மோட்டிவேஷன் கொஞ்சம் குறைஞ்ச நிலையும் பார்த்திருக்கணும். அந்த சமயத்தில் தான் ஆதித்ய ஹிருதயம் இவருக்கு உபதேசம் ஆயிற்று. அப்படின்னா ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராவணனோடு யுத்தம் செய்யும் போது ராவணனுடைய சாரதி ராவணனை போர்க்களத்திலிருந்து இழுத்து செல்ல ராமனும் சற்று சோர்வடைவ அந்த தேவர்களின் கூட்டத்துக்கு நடுவே இருக்கக்கூடிய மகர்ஷியான அகஸ்தியர் இதை பார்த்துவிட்டு ரகசியமான இந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொல்லியிருக்க வேண்டும். இதுதான் இப்போ இந்த சூரிய பகவானுடைய வழிபாடுன்னு சொன்னோம் இல்லையா, ஷௌரம்னு பேர். இதை பல அறிஞர்கள் சொல்லும்போது ஷௌரம் ஷௌரம் என்று சொல்லுவார்கள். இந்த ஷௌரம் என்றால் சூரிய பகவானை கடவுளாக பாவிக்கக்கூடிய ஒரு சமயம். வைஷ்ணவத்துக்கும் சௌரத்துக்கும் ரொம்ப தூரம் இல்லை. ஏன்னா வைஷ்ணவத்துல பெருமாளை சூரிய மண்டலத்துக்கு மத்தியவர்த்தியா பார்க்கிறோம். அதனால அப்பேற்பட்ட ஷௌரம் என்கின்ற சமயம்.
அந்த சௌரத்தை சார்ந்த சமயத்தினர் பல இடங்கள்ல வெகு காலங்கள் இருந்திருக்கா. இப்ப சில சில இடங்கள்ல சூரிய பகவானுடைய வழிபாடு இருக்குன்னு நான் சொல்ல போறேன். இது they're all from the foreign languages. அதனால என்னுடைய ப்ரனன்சியேஷன், நமக்கு தமிழும் தகராறு தான், சம்ஸ்கிருதமும் தகராறு தான். இந்த ரெண்டு மொழியுமே தகராறாக இருக்கும்போது விதேச மொழியை சொல்ல வேண்டுமோ? அதனால I may not be accurate with the pronunciation. ரித்தான் அப்படிங்கிற இடம் அது எங்க இருக்குன்னா ஜியாங்குமென் அப்படிங்கிற இடம். அது வந்து பேஜிங், அதாவது சீன தேசத்தினுடைய அந்த தலைநகரி. அந்த தலைநகரியில 500 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு இடம். அடுத்தது ஈஜிப்ட். ஈஜிப்டில் இருக்கக்கூடிய ரா, அதாவது சூரிய பகவானுக்கு என்ன பேர் தெரியுமோ ஈஜிப்தில் ரா அப்படின்னு பேரு. அது உசேர்காஃப், ஃபாரோ உசேர்காஃப் அப்படிங்கிறவன் எழுப்பிய கோயில். கிட்டத்தட்ட 2500 BCE அப்படின்னா இன்றைய காலகட்டத்திலிருந்து 4500 வருஷத்துக்கு முன்னாடி சூரிய வழிபாடுக்காக ஈஜிப்து நாட்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில். நீங்க நினைக்கலாம் ஈஜிப்ட் வரைக்குமா போயிருக்காருன்னு. இப்போ சிக்கிசம் அப்படிங்கிற அந்த ரிலிஜனே ஒரு 400 வருஷம் 500 வருஷம் இருக்கும். அதற்கும் பூர்வமாக இருக்கக்கூடியது இஸ்லாம், அது ஒரு 1500 1400 வருஷம் இருக்கும். அதுக்கும் 2000 வருஷம், அதாவது மொத்தமாக 2000 வருஷம் முன்னாடி இருக்கும் கிறிஸ்டியானிட்டி. அதுக்கும் முன்னாடி ஜுடாயிசம். இப்போ அதற்கும் பூர்வமாக சூரியனை வழிபட்டார்கள், சந்திரனை வழிபட்டார்கள், நட்சத்திரங்களை வழிபட்டார்கள்னு சொன்னா நம்ம பாரத தேசத்தின் சனாதன தர்மத்தோடு ரொம்ப ஒத்து இருந்திருக்கணும். அதனாலதான் சூரியனுக்குன்னு ஒரு கோவில் உசேர்காஃப், அதே மாதிரி நியூ செர்ரே அப்படிங்கிற இடத்துல சூரியனுக்குன்னு ஒரு கோவில் அந்த காலத்துல ஈஜிப்து நாட்டுல கட்டப்பட்டிருக்கு. அதனுடைய அது அடையாள சின்னங்கள் இன்னைக்கும் ஈஜிப்து நாட்டுல இருக்கு. அடுத்தது மெக்சிகோ என்கின்ற நாடு. அந்த இடத்துல the temple of cross complex at Palenque in Mexico. மெக்சிகோக்கு தலைநகரம் மெக்சிகோ சிட்டி, அதன் அருகே இருக்கக்கூடிய இந்த கோவில் சூரியனுக்காக கட்டப்பட்டிருக்கு. 700 CE, கிட்டத்தட்ட ஒரு 1300 வருஷத்துக்கு முன்னாடி. பெரு என்கின்ற நாட்டில் முயுக் மர்கா அப்படின்னு பேர் அந்த ஊருக்கு. அந்த இடத்துல the temple of இன்டி அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அது சூரியனுக்குன்னு ஏற்பட்ட ஒரு கோவில் பெரு நாட்டுல இருக்கு. அப்புறம் Japan, the land of the rising sun சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல சூரியன், அதாவது சூரியனுக்கு இருக்கக்கூடிய தர்ம பத்னியை நம்ம சாயா உஷா அப்படின்னு தெரிவிக்கிறோம் இல்லையா, அந்த சூரியனுக்குன்னு இருக்கக்கூடிய விஷயத்தை, தேவதையை ஒரு பெண் ரூபமாக பாவித்து அமாதெராசு அப்படிங்கிற பேரில் வழிபடுகின்றார்கள். இதற்கு மூன்று பிரசித்தமான கோவில், இசே கிராந்த் அப்படின்னு ஒரு இடம், அமனவா ஷென்மி அப்படின்னு ஒரு இடம், அமானோய் வாத்தோ ஜிஞ்சா அப்படிங்கிற ஒரு இடம். இந்த மூன்று இடங்கள்ல சூரியனுக்குன்னு இருக்கக்கூடிய சில கோவில் இருக்கு. நம் பாரத தேசத்தில் ஒடியா மாநிலத்தில், ஒடிஷான்னு சொல்றோம் இல்லையா, கலிங்க தேசம், அந்த கலிங்க தேசத்தில் ஒரு கோணத்தில் சூரியனான அர்க்கனுடைய கிரணங்கள் பட்டு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் கொனார்க் க்ஷேத்திரத்தில், கொனார்க் அப்படிங்கிற இடத்தில் 1250 வருஷம், அதாவது 1250 CE அந்த வருஷத்தில் ஈஸ்டர்ன் கங்கா டைனஸ்டியை சார்ந்த நரசிம்மதேவன், முதலாம் நரசிம்மதேவன் எழுப்பிய ஒரு மாபெரும் கோவில் சூரியனுக்கும் அவன் சாரதியான அருணனுக்கும் உள்ளது. குஜராத்துக்கு போய் பார்ப்போம். மோதேரா அப்படிங்கிற இடம், அந்த இடத்துல பீமா, முதல் Bheeman, Bhima the first, Chaulukya dynasty, Chalukya வேற சௌலுக்கியா வேற, சௌலுக்கியத்தை சார்ந்தவன் 1026 to 1027 CE அந்த வாக்குல மோதேராங்கிற இடத்துல சூரிய பகவானுக்காக ஒரு கோவில் எழுப்பியிருக்கான். நம்ம ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீகூர்மத்துக்கு கீழே ஹர்ஷவழி என்கின்ற கிராமத்தில் தேவேந்திரவர்மன் கலிங்க தேசத்தை சார்ந்தவன் 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னா 1300 வருஷத்துக்கு முன்னாடி சூரிய பகவானுக்காக எழுப்பின கோவில். அடுத்தது பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேவ் அப்படிங்கிற இடம். அடுத்தது நவலகா கும்லி மாருகுர்ஜரா ஸ்டைல் ஆர்கிடெக்சர்ல 12ஆம் நூற்றாண்டில் சூரிய பகவானுக்காக குஜராத் மாநிலத்தில் எழுப்பப்பட்ட ஒரு கோவில். சூரஜ் குண்ட், அதாவது ஹரியானாவில் ஃபரீதாபாத் அருகே இருக்கக்கூடிய சூரஜ் குண்டு சூரியனுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு குண்டம், ஒரு புஷ்கரிணி. மார்த்தாண்ட சூர்யா டெம்பிள் இன்னைக்கும் காஷ்மீரத்தில் லலிதாதித்ய முக்தபீடா அப்படிங்கிற ஒரு ராஜா கிட்டத்தட்ட 1200 வருஷங்களுக்கு முன்னாடி சூரியனுக்காக எழுப்பப்பட்ட ஒரு கோவில், அது ரூயின்ஸ்ல இருக்கு. அடுத்தது கேரளத்தில் கடுத்துருட்டி ஆதித்யபுரம் அப்படிங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்காக இருக்கக்கூடிய கோவில். அடுத்தது கும்பகோணத்தருகே இருக்கக்கூடிய சூரியநாராயணருடைய கோவில், குலோத்துங்க சோழதேவன் எழுப்பினான். அடுத்தது ரொம்ப ரொம்ப பிரசித்தம், ஐதிஹாசிகர்கள் ஒத்துண்ட ஒரு சூரியன் கோவில் பாகிஸ்தான்ல மூலஸ்தானம் என்கின்ற இடம்தான் மூல்ஸ்தான், முல்தான் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அந்த முல்தான்ல இருக்கக்கூடிய ஒரு சூரியன் கோவில். இப்ப அந்த நாட்டுக்கும் போக முடியாது, அந்த கோவிலை நினைச்சாலும் பார்க்க முடியாது, அந்த கோவில் முழுக்க இடிபட்டிருக்கு. ஆனால் அது எவ்வளவு பிரசித்தம்னா ஹியூன்சாங், அதாவது 641ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 1400 வருஷங்களுக்கு முன்னாடி சீன தேசத்திலிருந்து வந்தவர் அந்த கோவிலை பத்தி வர்ணிக்கிறார். என்னன்னா அந்த கோவில இருக்கக்கூடிய மூர்த்தி, மூலமூர்த்தி முழு ஸ்வர்ணத்தால் செய்யப்பட்டவராம். அந்த சூரிய பகவானுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய கண்கள் முழு ரெட் ஸ்டோன்ஸ், ரூபீஸ்ல பண்ணப்பட்டிருக்கான். அப்பேற்பட்ட கோவில்னு ஹியூன்சாங் தெரிவிக்கிறார். அடுத்தது 11வது நூற்றாண்டு உஸ்பெகிஸ்தான், கசகிஸ்தான், தர்க்கமெனிஸ்தான் இந்த மாதிரி நடு ஆசிய தேசங்களிலிருந்து வந்தவர் தான் ஆல்பரூனி அப்படிங்கிறவர். அந்த பல பேர் அவர் உஸ்பேக்குன்னு சொல்லுவா, உஸ்பெகிஸ்தானை சார்ந்தவர். அந்த ஆல்பரூனி தன்னுடைய புஸ்தகமான அந்த இண்டிகா, ஆல்பரூனியுடைய இண்டிகால அவ்வளவு சொல்றார். அந்த மூலஸ்தானம்ங்கிற சூரியநாராயணருடைய கோவில் அப்படி இருக்கு, எங்கெங்கேந்தோ மக்கள் வந்து இந்த சூரிய பகவானை வழிபடுகின்றார்கள். அப்படின்னா ஜப்பான் தொடங்கி சீன தேசம், நடு பாகிஸ்தான் மாநிலம், நம்ம இருக்கவே இருக்கு நம்ம பாரத தேசம், ஈஜிப்து நாடு, எவ்வளவு நாடுகள்ல சூரிய பகவானுக்காக கோவில் இருந்திருக்கு பாருங்க. இப்ப பாரத தேசமே பார்த்தேன்னா இந்த பீகார், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, மத்திய பிரதேஷ், கொஞ்சம் மேல் பகுதி மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் இந்த பெல்ட்ல நிறைய சூரிய வழிபாடு இருந்திருக்கு. அந்த இடத்துல தான் நீங்க ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராபிக் ஆஃப் கேன்சர் கிட்ட கூட போற மாதிரி எனக்கு ஞாபகம். அதனால சூரியனுடைய வழிபாடு இருந்ததால் ஷௌரம் என்கின்ற அந்த சமயம் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா இவ்வளவு சூரியன் மேல வழிபாடு இருந்திருக்கே. அந்த சூரியனுக்கு ஏத்த ராகம் எதுனா சௌராஷ்டிரம் அப்படின்னு தீட்சிதர் வாழ் எடுக்கிறார். சௌராஷ்டிர அப்படின்னு சூரியமூர்த்திங்கிற கீர்த்தனை, அதாவது சூரியனுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கீர்த்தனையில தெரிவிக்கின்றார். அப்படி சூரிய வழிபாடு இருந்திருக்கு.